கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு தவெக விஜய் தனது அரசியல் பணியில் தீவிரம் காட்டி வருகிறார். அதன்படி கடந்த மாதம் காஞ்சிபுரத்தில் தவெக நிர்வாகிகளை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் ரோட் ஷோ அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பொதுக்கூட்டத்தை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து விஜய் ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் அருகே சரளை என்ற இடத்தில் மக்கள் சந்திப்பு பரப்புரை கூட்டம் நடத்த அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் நடைபெறும் இந்த நிகழ்ச்சிக்கும் கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. பரப்புரை செய்யும் இடத்திற்கு உரிமை கொண்டாடக்கூடாது. நிலத்தை எப்படி கொடுக்கப்பட்டதோ அதே நிலையில் திருப்பி ஒப்படைக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. பிரச்சாரத்திற்கு வைப்பு தொகையாக ரூபாய் 50,000 மற்றும் அனுமதி கட்டணமாக ரூபாய் 50,000 என மொத்தம் 1 லட்சம் செலுத்த வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் 5 நிபந்தனைகளுடன் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. கரூர் ஸ்டாம்பேட் சம்பவத்திற்கு பிறகு விஜயின் முதல் பெரிய பொதுக்கூட்டமாக இது அமையும் என்பதால் பாதுகாப்பு ஏற்பாடுகள் கடுமையாக்கப்பட்டுள்ளன. தவெக தரப்பு இந்த நிபந்தனைகளை ஏற்று அனுமதி பெற்றுள்ளது. காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை பரப்புரை வாகனத்தில் உரையாற்ற உள்ளார். இந்த நிகழ்ச்சிக்காக காவல்துறை சார்பில் மொத்தம் 84 நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. அதில் முக்கியமாக பரப்புரை வாகனம், VIP பெட்டிகள், பெண்கள் பெட்டிகள், பிற பெட்டிகள், உள்நுழைவு மற்றும் வெளியேறும் வழிகள் ஆகியவற்றை தெளிவாக காட்டும் வரைபடத்தை காவல்துறைக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. நிகழ்ச்சி நடைபெறும் போது ஒவ்வொரு பெட்டியிலும் 80% பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அனைத்து பெட்டிகளிலும் குடிநீர் வசதி ஏற்படுத்த வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நிகழ்ச்சிக்கு வருகை தரும் தவெக கட்சி தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களின் எண்ணிக்கை மனுவில் குறிப்பிடப்பட்ட அளவை மீறக்கூடாது என்றும் காவல்துறை அறிவுறுத்தியுள்ளது. அவசர சூழ்நிலைகளில் தீயணைப்பு மற்றும் ஆம்புலன்ஸ் வாகனங்கள் கூட்டத்தின் இடையே சுலபமாக செல்ல தனி வழித்தடம் ஏற்படுத்த வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. போதுமான எண்ணிக்கையில் CCTV கேமராக்கள் பொருத்தி நிகழ்ச்சியை முழுமையாக வீடியோ பதிவு செய்து அதன் பதிவை காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும் நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் தேவையற்ற முறையில் முன்கூட்டியே கூடுவதை தவிர்த்தும் குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் எனவும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மின்கம்பங்கள், மரங்கள், கட்டிடங்கள் மற்றும் விளம்பர பதாகைகளில் ஏறி நிற்பதும் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கட்டாயமாக மேற்கூரை அமைக்க வேண்டும் என்ற நிபந்தனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனுடன் விஜய் வருகை தரும் நேரம், புறப்படும் நேரம், அவர் வரும் மற்றும் செல்லும் வழிகள் குறித்து முன்கூட்டியே தகவல் அளிக்க வேண்டும் என்றும் விஜயின் வாகனத்தை தொடர்ந்து வரும் 10 வாகனங்களின் பதிவு எண்கள் உள்ளிட்ட விவரங்களையும் வழங்க வேண்டும் என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. விஜய் செல்லும் வழியில் ரோட் ஷோ, வரவேற்பு நிகழ்ச்சி அல்லது ஊர்வலம் நடத்த அனுமதி இல்லை என்றும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
இதற்கிடையே நேற்று தவெக சார்பில் பேசிய நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன், கூட்டம் நடைபெறும் இடங்களில் உள்ள பெரிய விளம்பர பதாகைகள் மற்றும் கட்டவுட்களில் தொண்டர்கள் ஏறி நிற்பதை தடுக்க முள்கம்பிகள் அமைக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் தேவையான அளவில் குடிநீர், அவசர ஊர்திகள், கழிவறைகள், தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் உறுதியளித்தார். இதுவரை தமிழகமே கண்டிராத வகையில் மக்கள் வெள்ளத்தில் மிதந்து செல்லும் தலைவருக்கும் சிறப்பான வரவேற்பு தரும் வகையில் பணிகள் நடக்கின்றன. தமிழகத்துக்கு முன்னுதாரணமாக அமையும் நிலைக்கு ஏற்பாடு செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார். செங்கோட்டையன் போன்ற மூத்த தலைவர்கள் கட்சியில் இணைந்துள்ளது கட்சிக்கு பலம் சேர்க்கும் என்றும் தொண்டர்கள் நம்புகின்றனர். விஜயின் பரப்புரை உத்தி சமூக நீதி, மக்கள் நலன் கோரிக்கைகளை முன்னிறுத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் ஈரோடு கூட்டம் தவெகவுக்கு புதிய உற்சாகத்தை அளிக்கும் என்றும் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். தொண்டர்கள் பெருமளவில் கலந்து கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.